ஏய், உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எப்படி நீ பண்ணின, ஏழை மக்களுக்கு வேணுங்கிற தேங்காய் எண்ணெய் மேல எப்படி போட்ட?
அதிகமாக யுத்த நிதியை வழங்கிய மாநிலம் தமிழ்நாடு. தமிழகத்தினுடைய அட்ரஸ் இதுதான், முகம் இதுதான். ஏதோ சில இயக்கங்கள் காட்டுகின்ற முகம் அல்ல தமிழ்நாடுன்னு நாட்டு மக்களுக்கு காட்டணும்.
Today in India, sixty-five percent of the population is less than thirty-five years of age. இந்த டெமோகிராபிக் ப்ரொஃபைலுக்கு இது சரியான பட்ஜெட்னு.
Minimise the government, maximise the governance. உலக பொருளாதாரத்தை வச்சு இந்திய பொருளாதாரத்தை மாத்தணும்னு நினைச்சவங்களுக்கு மத்தியில இந்திய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி உலக நாடுகள் நம்மை பார்த்து திரும்ப வரக்கூடிய அளவிற்கு வைத்த இந்தியாவின் மகள் நமது நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன்.
காமன் மேனுக்கு ஒரு டெத் சர்டிஃபிகேட் போய் வாங்கணும், அவங்க தாத்தா இறந்துட்டாரு அவரோட டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா கூட இப்பவும் சில இஷ்யூஸ் இருக்க தான் இருக்குது. உங்களோட சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு டெத் சர்டிஃபிகேட் கிராண்ட் ஃபாதரோடது வாங்க போனோம்னா நீங்கள் லோக்கல் வார்டு கவுன்சிலர் இல்லை பஞ்சாயத்து லெவலில், அங்கே பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி லெவலில் முனிசிபாலிட்டி அவங்க தான் கொடுக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? எல்லா அமைச்சர்களும் உட்காந்து எடுக்கக்கூடிய தீர்மானம். அதில் காங்கிரஸ் இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, தெலுங்கு தேசம் இருக்காங்க, ஒய்எஸ்ஆர்சிபி இருந்தாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் ஃப்ரம் கர்நாடகா ஒரு தெலுங்கானா எல்லாம் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் இருக்குது. எல்லாரும் சேர்த்து எடுக்கிற டிசிஷன்ல ஏதோ ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று ஒன்று ஓ மோடி கவர்மெண்ட் தான் இப்படி பண்ணிடுச்சு.
ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் ஒரு விஷயம் இருக்கும், இல்ல பல விஷயங்கள் இருக்கும். அப்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவர்கள் அளித்த முதல் பட்ஜெட், அதோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா minimise the government, maximise the governance அப்படி என்ற பிரதமருடைய வாக்கிற்கிணங்க அந்த வார்த்தையை மனதில் வைத்து ஆஷா, விஸ்வாஸ், ஆகான்ஷா என்பதை கருத்தில் கொண்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் என்ற ஒரு விஷயத்தை ஹைலைட்டாக சொன்னது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பட்ஜெட். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா விஸ்வாஸ் என்ற வார்த்தைக்கேற்ப எல்லோருக்கும் எல்லா துறையிலும் எல்லா வளமும் கிடைக்க வேண்டும் என்ற பொருளாதார மேம்பாட்டை வளமாக வைத்து ஒரு குறிக்கோளாக வைத்து இயன்றது இருபது இருபத்தி ஒன்று பட்ஜெட். ஒரு ஓவர்ல ஒரு பாலுக்கு சிக்ஸர் அடிச்சா பரவாயில்ல மேம், வர்ற எல்லா பாலுக்கும் இப்படி நீங்க சிக்ஸர் அடிச்சுட்டே இருந்தா மற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கிற அளவிற்கு ஒவ்வொரு வருஷமும் பல பட்ஜெட்டுகளை அந்த முத்தாய்ப்பாக அடுத்து என்ன வரப்போகுது, ஏன்னா அவங்களோட பெஞ்ச் மார்க்கை அவங்களே செட் பண்றாங்க. அடுத்த வருஷம் என்னவாக இருக்கும், அடுத்தவங்க யாரும் அவங்களுக்கு பெஞ்ச் மார்க் செட் பண்ணல, அவங்க அடுத்த வருஷம் நான் இதை விட என்ன பெட்டரா கொடுக்க முடியும், இன்னும் பெட்டரா கொடுக்க முடியும், அதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கு. உலக பொருளாதாரத்தை வச்சு இந்திய பொருளாதாரத்தை மாத்தணும்னு நினைச்சவங்களுக்கு மத்தியில இந்திய பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி உலக நாடுகள் நம்மை பார்த்து திரும்ப வரக்கூடிய அளவிற்கு வைத்த இந்தியாவின் மகள் நமது நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரம் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்த யூனியன் பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிகழ்ச்சி அப்படின்னு உடனே நாங்கள் சென்னையில் நிறைய இடத்துல பார்த்தோம். எங்களுக்கு ஹாலே கிடைக்கல. எம்ஓபி வைஷ்ணவ் காலேஜில் வந்து ஒரே ஒரு நாள் ஒரு முறை வந்து அவங்க கிட்ட கேட்டோம், எங்களுக்கு பாசிபிள் இருக்குமான்னு. அவங்க கேட்ட ஒரே ஒரு விஷயம், நாங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு வெனு மட்டும் வேணுமா, நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும்ன்ட்டு. இன்னைக்கு இங்கே இருக்கிற அத்தனை ஏற்பாடுகளும் அவர்கள் அவர்களுடைய கல்லூரி விழா போல இருந்து அத்தனை ஏற்பாடுகளையும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதற்காக இந்த கல்லு கல்லூரியினுடைய அறக்கட்டளை நிர்வாகிகள், கல்லூரியினுடைய முதல்வர் டாக்டர் அர்ச்சனா பிரசாத் மற்றும் அவர்களுடைய என்டையர் குழுவிற்கு செ- சென்னை சிட்டிசன் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். ஐஐடியோட டைரக்டர் டாக்டர் காமக்கோட்டி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அஹ், சாஸ்திரா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தோட வேந்தர் திரு வைத்யா சுப்பிரமணியன் அவர்கள், திருமதி லதா மாஃபாய் அவர்கள், திருமதி மணிகண்டன், ஜே சேகர், இன்னும் பல்துறை வல்லுநர்கள், மருத்துவர்கள் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறீங்க. பொதுமக்கள் அனைவரையும், மாணவர்கள் அனைவரையும் சென்னை சிட்டிசன் சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். உரு பொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெரு பொருளும் வேந்தன் பொருள் அப்படின்னு ஒவ்வொரு பட்ஜெட்டையும் தயாரிக்கும் நமது நிதியமைச்சர் அவர்களை மற்றொரு முறை சென்னை சிட்டிசன் ஃபோரம் சார்பில் வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிகமாக யுத்த நிதியை வழங்கிய மாநிலம் தமிழ்நாடு. நாட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அதற்கு முன்னணியில இருப்பது தமிழகம். தமிழகம் என்றைக்குமே தேசியத்தின் பக்கம்தான் இருக்கும் என்பது நாட்டு மக்களுக்கு பல நேரங்களில் உணர்த்தி இருக்கிறோம். ஆனால் அந்த இரண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் உண்மையிலேயே தேசியத்தின் மீது, தேசத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. இவங்கள தமிழ்நாடு, இந்த பாரதம் ஒன்றாக இருக்க வேண்டும், பாரதம் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும், தமிழ்நாடு பாரதத்தினுடைய பகுதி, நாங்கெல்லாம் இந்தியர்கள் என்பதை காட்டணும். எப்படியாவது தமிழகத்தினுடைய அட்ரஸ் இதுதான், முகம் இதுதான். ஏதோ சில இயக்கங்கள் காட்டுகின்ற முகம் அல்ல தமிழ்நாடுன்னு நாட்டு மக்களுக்கு காட்டணும்.
Today in India, sixty-five percent of the population is less than thirty-five years of age. இந்த டெமோகிராஃபிக் ப்ரொஃபைலுக்கு இது சரியான பட்ஜெட்னு நமக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தோம். நாட்டுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தா, so when you spend money, so it is obviously going to create lot of job opportunities. So direct jobs நிறைய ஆக போகுது, இன்டைரக்ட் ஜாப்ஸ் அதிகமாக போகுது. இதுடைய this is the basic foundation which has been set in this budget. In next five years, this will be the stepping stone for India to reach third largest economy or a fourth largest economy, uh, in my view.
எங்களை மாதிரி young girls who aspire to come to politics and uh, be like you one டேக்கு நீங்கள் மென்டர் செஷன் எடுக்கிறீங்கன்னா உங்கள் அட்வைஸ் என்ன இருக்கும்? Because L ரொம்ப பேர் நினைக்கிறாங்க பாலிட்டிக்ஸ் ரொம்ப டர்ட்டியாக டஃப்பாக இருக்கும், ஸ்பெஷலி உமன்காக. So what is your advice for them? இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல uh, வேண்டி இருக்கிறீங்க மேம்?
விமன் வந்தால் பாலிடிக்ஸ் க்ளீன் ஆகிடும்.
Miss Avani from BCom Accounting and Finance.
Happy day, ma'am. Um, first of all, I'm really grateful and blessed to see you this close. நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, you have been the face of union budget. நீங்கள் தான் இந்த யூனியன் பட்ஜெட் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இருக்கீங்க for a long time. Also, you have been in top in the list of the most powerful women in India. I would like to ask, uh, especially you receive a lot of appreci- appreciations and criticism. Especially after union budget presentation, you receive a lot of scrutiny from all sides, from economists, politicians, opposition, public, media, everywhere. How do you handle this criticism, ma'am? எப்படி handle பண்றீங்க இருக்கீங்க இந்த criticism? How do you maintain the your policy and decisions? Because as you said, it is it was easier for you to convince the P M than the system. Thank you.
Well, part of the job is to listen to the criticism and see if it can be worked on. So I take it as it comes.
Thank you, ma'am. இந்த கொஷின்ஸ் மொத்தம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் நம்மளுக்கு வந்து, அதில் டாப் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின்ஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணியிருக்கோம். ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்புறம் நாங்கள் முன்னாடி இருந்த இதை விட வரி அதிகமாக கட்டுறோமா, கம்மியாக கட்டுறோமா? தோ ரெவென்யூ நியூட்ரல் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு சிஏ பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலும் நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்குது. இதை எப்படி நம்ம தெளிவுபடுத்துறது அப்படின்ட்டு ஒரு ஐம்பத்தி நாலு பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய என்ன இருக்கு?
The misconceptions at post G S T.
ஜிஎஸ்டியை பற்றி வித் சர்டன் அத்தாரிட்டி நான் சொல்லணும்னா, ரேட்டு இன்க்ரீஸ் ஆகலை இன்ட்ரடக்ஷன் ஆன பிறகு. அது இன்னும் குறைச்சலாக இருக்கா இருந்தால் நன்னா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ், இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் பொய் பிரச்சாரம் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் செய்யப்படவில்லை. Let's be sure on that. You want it to be reduced further, we'll try. We will make sure we bring down at least common people using daily utilized uh, items. But பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு திட்டமா நீங்க சொல்லணும். I know a lot of people are putting out in social media, ஜிஎஸ்டிக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நம்ம ஸ்ரத்தையா அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும், பிரச்சாரம் பொய். அதோடு இல்லாம இந்த ஜிஎஸ்டியில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா அமைச்சர்களும் உட்கார்ந்து எடுக்கக்கூடிய தீர்மானம். அதுல காங்கிரஸ் இருக்காங்க, டிஎம்கே இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, தெலுங்கு தேசம் இருக்காங்க, ஒய்எஸ்ஆர்சிபி இருந்தாங்க, ஆஹ் இன்னைக்கு காங்கிரஸ் ஃப்ரம் கர்நாடகா ஒரு தெலுங்கானா எல்லாம் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் இருக்குது. எல்லாரும் சேர்த்து எடுக்கிற டிசிஷன்ல ஏதோ ஒன்று கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒன்று ஒன்று ஓ மோடி கவர்மெண்ட் தான் இப்படி பண்ணிடுச்சு. அங்கே உங்கள் உங்கள் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேளுங்க, ஐயா நீங்கள் போய் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சிங்களா, ஆனாலும் அவங்க கொண்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல. ஏய் உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எப்படி நீ பண்ணின, ஏழை மக்களுக்கு வேணுங்கிற தேங்காய் எண்ணெய் மேலே எப்படி போட்ட, பார்லே பிஸ்கட் மேலே டேக்ஸ் போட்டா போடலை. அவன் சொல்கிறான் அவ்வளோதான். யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க பார்லே மட்டும் போட்டாங்க, ஏழை மக்கள் டீயோட சாப்பிட்ற பார்லே பிஸ்கட் மேலே யார் போட்டாப்பா? போடலையே. ஒருவேளை போட்டிருந்தா கூட எல்லா அமைச்சரும் உட்காந்துருந்தாங்க, ஒருத்தர் தான் கிடைச்சார சொல்றதுக்கு உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் நம்ம இதை கொஞ்சம் ஒரு ஒப்ஜெக்டிவிட்டியோட பார்த்து பேசுகிறவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கணும். ஒரு அஜெண்டாவோட பேசுகிறவங்களுக்கு பதில் சொன்னால் கூட அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. ஆனால் நம்ம திருப்பி திருப்பி சொல்லத்தான் வேண்டியிருக்கு. ஜிஎஸ்டியில் நீங்களும் இருக்கீங்க, நாங்களும் இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். ஒருத்தர் ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் ஆகலை, போய் பிரச்சாரம் பண்ணாத, திட்டமாக சொல்லணும் நம்ம.
Last question, ma'am. Uh, you, in your speech also you mentioned that in, while framing a budget, you will consider various parameters, including the formation of the new government uh, in U S. In U S, the DOGE is a new trend, the Department of Government Efficiency. It is now implementing efficiency and cost cutting in government operations. In India, even from two thousand seventeen, our Prime Minister already started implementation of Aadhaar linking, direct benefit transfer. It has saved more than three point four eight lakh crores. He eliminated more than forty thousand unnecessary compliances, et cetera. Can we say that is India already ahead of DOGE? What is next in administration reform we are looking at? Thank you.
ரொம்ப டெம்டிங்காக இருக்க சொல்கிறதுக்கு we are ahead of டாஜ்னு இல்லை. There are still a lot of things we need to do. Common மேனுக்கு ஒரு டெத் சர்டிஃபிகேட் போய் வாங்கணும், அவங்க தாத்தா இறந்துட்டாரு அவரோட டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும்னா கூட இப்போவும் சில இஷ்யூஸ் இருக்க தான் இருக்குது. சில அக்கௌண்ட் க்ளோசிங்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த பிறகு அது க்ளோஸ் ஆகாமல் இருந்துட்டு சடனாக ஒரு நோட்டீஸ் வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன மக்களை பாதிக்கக்கூடிய கவர்னன்ஸ் இஷ்யூஸ் இன்னும் இருக்குது. அதை அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு மத்திய அரசு மாத்திரம் இல்லை, மாநில அரசுங்களும் பா பாடுபடணும். அதே மாதிரி முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன்லேயும் இதெல்லாம் வரணும். ஏன்னா நீங்கள் டி உங்களோட சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு டெத் சர்டிஃபிகேட் கிராண்ட் ஃபாதரோடது வாங்க போனோம்னா நீங்கள் லோக்கல் வார்டு கவுன்சிலர் இல்லை பஞ்சாயத்து லெவலில், அங்கே பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி லெவலில் முனிசிபல் அவங்க தான் கொடுக்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? அதனால் இன்னும் ரிஃபார்ம் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது தமிழ் தமிழ்நாட்டில் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில். அதெல்லாம் பண்ணி நம்ம லைஃப்பை இன்னும் கொஞ்சம் சிம்பிள் பண்ணிக்கிறதுக்கு we have to take a lot of continuous measures. So dodge பண்ணுறத கூட நம்ம நல்லா பண்ணிட்டோம், டிபிடி வந்துடுது, true, but we have more miles to go.
நன்றி. மாணவர்களுடைய மற்றும் பொதுமக்களுடைய கேள்விகளுக்கு பதிலளித்ததற்கு மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கு சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக துணைத் தலைவர் சென்னை சிட்டிசன்ஸ் ஃபோரம் திரு முரளி அவர்கள் நன்றியுரை நவில்வார்கள்.
நன்றி.